Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். தலையங்கம் நிகழ்ச்சியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பூவுலக நண்பர்கள் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு காரணம், அதாவது முக்கிய காரணம் அங்க வெப்பநிலை அதிகரித்தது தான் அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆய்வறிக்கையில என்ன சொல்லப்பட்டது அப்படின்றதுதான் தலையங்கம் நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
இந்தியாவுல அண்மை காலத்துல ஆன்மீக நிகழ்வாக இருக்கட்டும், இல்ல அரசியல் நிகழ்வுகள், திரையரங்குகள் போன்ற இந்த மாதிரியான இடத்துல தொடர்ச்சியாக கூட்ட நெரிசல் ஏற்பட்டு இங்க வந்து உயிரிழப்பு சம்பவங்கள் அதிக அளவில் நடக்குது. இந்த இங்கெல்லாம் ஏன் வந்து உயிரிழப்பு சம்பவங்கள் அதிக அளவில் நடக்குது அப்படின்றதுதான் பூ உலக நண்பர்கள் தன்னுடைய ஆய்வறிக்கையில சொல்றாங்க. கடந்த ஜூன் மாதம் பூரி ஜெகநாதர் யாத்திரையில கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அங்க சில பேர் உயிரிழந்திருந்தாங்க. இந்த ஆண்டின் தொடக்கத்திலே, அதாவது ஜனவரி மாதத்துல திருப்பதி கோவில்ல கூட்ட நெரிசல் ஏற்படுது. ஆர்சிபி வெற்றி கொண்டாட்டத்திலையும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அங்கேயும் சில பேர் உயிரிழக்கிறாங்க. இப்படி தொடர்ச்சியாக கூட்ட நெரிசல்ல உயிரிழப்பதற்கு முக்கியமான காரணம் வெப்பநிலை மாற்றம் தான். அதாவது இந்தியாவுல தொடர்ச்சியாக வெப்பநிலை வந்து அதிகரித்துட்டு வருதான். இதற்கு முக்கியமான காரணமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, காடழித்தல், காலநிலை மாற்றம் மற்றும் நகரமயமாதல். இதனாலதான் வெப்பநிலை வந்து நாளுக்கு நாள் தமிழ்நாட்டிலையும் அதிகரித்துட்டு வருது. அதாவது இந்த வெப்பநிலை அதிகரிக்கிறதுனால ஒரு நாளைக்கு எக்ஸ்ட்ரீம் ஹீட் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த வெப்பநிலை வந்து அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் மக்கள் கூட்டம் அதிக அளவுல இருக்கக்கூடிய இடத்துல இந்த பாதிப்பினுடைய வீரியம் வந்து அதிகரிக்குமா. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மெரினா கடற்கரையில விமானப்படை சாகசம் நடந்தது. இந்த நிகழ்வுல வெப்பநிலை அதிகரித்ததுனாலதான் பல பேர் வந்து, அதாவது நூற்றுக்கும் அதிகமானோர் ஆஹ் வெப்பநிலை அதிகரித்ததுனால மயக்கம் அடைஞ்சாங்க, டீஹைட்ரேஷனால அவதிப்பட்டாங்க. இதுல ஐந்து பேர் வந்து உயிரிழக்கக்கூடிய சம்பவம் நடந்தது. அதன் பிறகு விஜய் அவர்களுடைய முதல் மாநாடு விக்கிரவாண்டியில நடந்தது. அந்த விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் சில பேர் வந்து மயக்கம் அடைஞ்சிருந்தாங்க. அவருடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடக்குது. அந்த மதுரை மாநாட்டுல தான் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட இளைஞரும் இன்னொருவரும் இரண்டு பேரும் வந்து உயிரிழக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்தது. இப்படி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல உயிரிழப்பு சம்பவங்கள் ஏன் நடக்குது அப்படின்ற பேர்ல ஒரு ஆய்வு வந்து பூ உலகின் நண்பர்கள் எடுத்திருந்தாங்க. இதனுடைய ஆய்வுல என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அந்த ஆய்வின் பெயர் மெத்தடாலஜி புனல் ஃப்ரேம்வொர்க். இந்த புனல் கட்டமைப்பின் மூலமாக என்ன தெரிய வந்திருக்குன்னா, ஆஹ் கரூர் சம்பவத்தன்று அங்க வெப்பநிலை எந்த அளவு இருந்திருக்கு, அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்னென்ன நடவடிக்கைகள்லாம் மேற்கொண்டிருப்பாங்க அப்படின்றதுதான் இந்த ஆய்வறிக்கை சொல்லுது. சரி, அங்க கரூர் சம்பவத்தன்று என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். அங்க வெப்பநிலை எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா முப்பத்தைந்து புள்ளி ஐந்து சதவீதம். இது சராசரியான அளவு அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல, இரண்டு புள்ளி ஏழு சதவீதம் ஆஹ் இந்த வெப்பநிலை வந்து அதிகரித்திருக்கிறதாக கரூர் சம்பவத்தன்று சொல்றாங்க. இதன் காரணமாக தான் அங்க கொடும் வெப்பத்தன்மை அதிகரித்திருக்கிறதாம். விஜய் அவர்கள் எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு நாமக்கலுக்கு வந்து பிரச்சாரம் செய்ய போவதாகவும், அங்கிருந்து கரூருக்கு கிட்டத்தட்ட இரண்டு மணிக்கு நான் வரப்போறேன், பிரச்சாரம் செய்ய போறேன் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. ஆனா விஜய் அவர்கள் சென்னை விமான நிலையத்திலிருந்து எட்டு நாற்பத்தைந்து மணிக்கு தான் கிளம்புறாரு. ஆஹ் நாமக்கலுக்கே மதியம் இரண்டு மணிக்கு தான் போறாரு. கரூருக்கு மாலை ஐந்து மணிக்கு கிளம்புறாரு. ஆனா பிரச்சாரம் செய்யக்கூடிய இடத்திற்கே வந்து ஏழு மணிக்கு தான் போறாரு. இப்படி நீண்ட நேரம் மக்கள் வந்து தொடர்ச்சியாக காத்திருந்ததுனால மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சோர்வடைந்தது மட்டும் இல்லாம களைப்படைகிறாங்க. இதன் காரணமாக தான் உடல்ல இருக்கக்கூடிய வெப்பநிலை வந்து அதிகரிக்கிறது. அது மட்டும் இல்லாம பிரச்சார வாகனத்திற்கும் இடமளிக்கணும் அப்படின்ற பெயர்ல கூட்ட நெரிசல் ஏற்படுறதுனால வெப்ப, அதாவது ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லப்படுற வெப்பவாதத்திலையும் சில பேர் வந்து உயிர்ந்திருக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு பூவுலக நண்பர்கள் சொல்றாங்க. இதுல சில இறப்புகள் தவெக தலைவர் விஜய் அவர்கள் வருவதற்கு முன்ன முன்பாகவே நடந்திருக்கிறதாம். அதுவும் இந்த வெப்பநிலை அதிகரிச்சதுனாலதான் அப்படின்னு சொல்லப்படுது. சிறிய பகுதியில அதிக அளவான மக்கள் வந்து கூடி இருந்ததுனால எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு சதுர மீட்டருக்கு நான்கு பேர் அளவுக்கு அதிகமான நபர்கள் வந்து அங்க கூடி இருந்ததுனால கூட்ட அடர்த்தி வந்து அதிகரிக்கிறது. இதை தான் வந்து கிரிட்டிக்கல் கிரவுட் கண்டிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவர் முப்பது வயதுக்குட்பட்ட ஒரு நபர் கரூர் கூட்ட நெரிசல்ல சிக்கியிருந்தா அவருடைய உடல்நிலை மாற்றம் எப்படி இருந்திருக்கும், அதாவது அவருடைய உடல் வெப்பநிலை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கிடுறாங்க. அது என்னவாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா உடல் அவருடைய உடல் வெப்பநிலை முப்பத்தி எட்டு புள்ளியிலிருந்து ஐந்து சதவீதத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது புள்ளியிலிருந்து ஐந்து சதவீத செல்சியஸாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது தேர்ட்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து thirty nine point five degree Celsius. பெருமளவுல இந்த டிகிரி செல்சியஸுக்கே மயக்கம் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது வந்து மதியம் ஒன்று முப்பது மணியிலிருந்து மூன்று மணி அளவுல இந்த டிகிரி செல்சியஸ் வந்து அந்த உடலுக்கு வந்து ஏற்பட வாய்ப்பு இருந்திருக்கும். பூ உலகின் நண்பர்கள் அரசுக்கு சில கோரிக்கைகளை வைக்கிறாங்க. அது என்னென்ன கோரிக்கைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகப்படியான மக்கள் கூடும் நிகழ்வுகளை வெப்பநிலை சார்ந்து ஒழுங்குபடுத்துவதற்கு தேவையான சட்ட விதிகள், ஆய்வு முறைகள் உருவாக்க வேண்டும். மக்களை அதிக நேரம் குறுகலான சாலைகள்லையும் ஆஹ் பகுதிகள்லையும் நிற்க வைக்கணும் அப்படின்னா கூரை அல்லது பந்தல் வசதியின்றி நிற்க வைத்து அதன் பின்னர் தலைவர்கள் வந்து சந்திக்கும் வகையில திட்டமிடும் ரோட் ஷோ தடை செய்யப்பட வேண்டும். பொதுவாக அதிக வெப்பம் நிலவக்கூடிய பிப்ரவரி முதல் அக்டோபர் வரையிலான காலத்துல திறந்த வெளி பொதுக்கூட்டங்கள்ல பகலில் நடத்த அனுமதிக்க கூடாது. மாலை ஆறு மணிக்கு மேலாகவோ அல்லது உள்ளரங்கு கூட்டத்துக்குள்ள அனுமதிக்கலாம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அப்படியே பகலில அனுமதி வழங்கினால் போதுமான நிழற்கூரை அல்லது பந்தலுடன் கலந்து கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் ஒரு மணி நேரத்திற்கு இரண்டு லிட்டர் என்னும் அளவுல குடிநீர் வழங்கப்படுவதை உறுதி செய்யணும். கொடும் வெப்பத்தன்மையை அளவிடுவதற்கான ஆய்வுகளை இந்திய வானிலை மையம் மற்றும் பிற ஆராய்ச்சி அமைப்புகள் மேற்கொள்ள வேண்டும். கொடும் வெப்பம் குறித்த முன்னெச்சரிக்கை அறிவிப்புகளை இந்திய வானிலை மையம் வழங்குவதற்கான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளணும். கொடும் வெப்பத்தன்மையை கண்காணிப்பதற்காக உருவாக்கப்பட்ட உலகளாவிய வெப்பநிலை குறியீடு, அதாவது வெப்பநிலை குறியீடு, அதாவது யுனிவர்சல் தெர்மல் கிளைமேட் இண்டெக்ஸ் முறையை இந்திய வானிலை மையம் பயன்படுத்த வேண்டும். அதிக மக்கள் கூடும் நிகழ்வுகள்ல கொடும் வெப்பத்தின் தாக்கத்தை குறைக்கும் வகையில குளிர்விப்பு நிலையங்கள் உள்ளிட்டவற்றை அமைப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்க வேண்டும் அப்படின்னு பூவுலகின் நண்பர்கள் தங்களுடைய அறிக்கை ஆய்வறிக்கையின் மூலமாக அரசுக்கு இந்த மாதிரியான கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. பூவுலகின் நண்பர்களுடைய இந்த அறிக்கை குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த தலையங்கம் நிகழ்ச்சியில மற்றும் ஒரு தலைப்புல நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.